ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து farm இருந்து ஒரு வீடியோங்க. ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா farm இருந்து நம்ம வீடியோ போட்டு. இன்னைக்கு farm தான் ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். கொஞ்சம் வேலைகள் பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோங்க. என்னென்னா செடிக்கு கொஞ்சம் உரம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். அப்புறம் இந்த வாழை மரம்லாம் இருந்ததுங்க, அதெல்லாம் நடலாம் அப்படின்ட்டு சொல்லி வந்திருக்கோங்க. இந்த பாதி சைடு வந்து மண்ணை வந்து நல்லா பக்குவப்படுத்தணும். உரம் அந்த மாட்டு எரு, மண்புழு உரம், பயோ மிக்சர், அப்புறம் மீனமிலம், பஞ்சகவியம் எல்லாம் ஊற்றி பாதி பகுதியை வந்து நல்லா பதப்படுத்தணும். இந்த பாதி பகுதி வந்து எதுவும் பண்ணலை, அந்த மாதிரி பண்ணாமல் விட்டுட்டு செடி நடுறப்ப அந்தந்த இடத்துனைக்கு செடி நடுற இடத்துனைக்கு மட்டும் கொஞ்சம் மாட்டு எரு மண்புழு உரம்லாம் போட்டுட்டு செடி வச்சோங்களா. இந்த சைடு வளர்ந்த மாதிரி இந்த சைடு அந்த அளவு செழிப்பாக வளரல கொஞ்சம். அதனால சரி இன்னைக்கு இதுக்கு வந்து உரம்லாம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி எருலாம் எடுத்துட்டு வந்திருக்கோம். அங்கே எருவெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீன் அமிலம், குரோபேக்ஸ் இதெல்லாம் எங்கள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைப்போம். பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக நம்ம எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைப்போம்.
இது பாருங்க, மாட்டு எரு எடுத்து வந்திருக்கோம். அதில் வந்து பயோ மிக்சர் எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பயோ மிக்சர் அப்புறம் மீன் அமிலம் எல்லாம் ஊற்றி விட்டு கொஞ்சம் பஞ்சகவ்யம் எல்லாம் ஊற்றி விட்டு அப்படியே மண்ணில் வந்து போட்டு விடலாம். மாட்டு எரு தான் எடுத்து வந்திருக்கோம். ஏன்னா அது சத்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கும். மண்புழு உரம்னா டக்குன்னு கொடுத்துரும். இப்போ மழை வேற பேஞ்சிக்கிட்டே இருக்கு இல்லைங்களா, மாட்டு எரு போட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிக்கிட்டே இருக்கும் அப்படின்ட்டு சொல்லி எடுத்துட்டு வந்திருக்கோங்க. முதல்ல வந்து உரமெல்லாம் கொடுப்போம் செடிகளுக்கு. கொடுத்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதுளை ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கோம். இதையும் ஒன்று நடலான் இருக்கோம். அப்புறம் வாழை மரம் ரெண்டு இருக்கு பாருங்க, இதையும் நடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். மாடி தோட்டத்துல இருந்து எடுத்துட்டு வந்தாச்சு. என் கணவரும் சின்ன பையனும் உரம் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க கலக்கிற கேப்ல நம்ம வந்து ஒரு Update ஒன்று பார்த்துருவோம். இந்த சைடு ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா இது புடலங்காய், அந்த நீட்டு புடலையும் வரி புடலையும் இருக்குது. இங்க வந்து அந்த ஃப்ரூட் ஃப்ளை ஃப்ரூட் ஃப்ளை இருக்கு இல்லைங்களா, அது வந்து ரொம்ப அந்த காயெல்லாம் கடிச்சு சேதாரம் பண்ணுச்சுங்க. அதனால பார்த்தீங்கன்னா இங்க வந்து அந்த கருவாட்டு பொறி அது வந்து வச்சிருக்கோம். ஒரு ரெண்டு பாட்டில் கட்டி விட்டுருக்கோம். அது போட்டும் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகம் தாக்குதல் இருந்தது. அதனால வந்து கவர் போட்டு விட்டுருக்கோம். இது வந்து பிளாஸ்டிக் கவர் தான், ஆனா எல்லாம் ஹோல் போட்டு போட்டிருக்கோம். ஏன்னா காத்தும் போகணும், காத்து போகலைன்னா காய் வந்து உள்ள அழுகி போயிடும் அப்படின்ட்டு சொல்லி எல்லாம் அங்கங்க கட் பண்ணி போட்டிருக்கோம். ஒரு சில இது பார்த்தீங்கன்னா காட்டன் கவர் போட்டிருக்கோம். இது காய் வந்து கொஞ்சம் லென்த்தா இருக்குங்கிறனால இந்த காட்டன் கவர் வந்து சின்ன கவர், இது வந்து பத்தாது. அதனால இதுக்கெல்லாம் லென்த்தா இருக்கிற காய்க்கெல்லாம் வந்து இந்த பிளாஸ்டிக் கவர் கட்டி விட்டுருக்கோம். எல்லாமே கட்டி விட்டுருக்கோம் பாருங்க. நிறைய சேதம் ஆயிடுச்சுங்க காய். இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து காய்க்கு மேல எல்லாம் கட் பண்ணி தூக்கி போட்டுட்டோம். நிறைய சேதாரம். அதுக்கப்புறம் தான் சரி இதுக்கு மேல இப்படியே விட்டோம்னா நமக்கு வந்து ஒன்றும் கிடைக்காது போல இருக்கு அப்படின்ட்டு சொல்லி எல்லாம் கட்டி விட்டுருக்கோம். பழம் கூட பழுத்துருச்சு. வெள்ளரி ப புடலங்காய் ப முத்தி பழம் கூட பழுத்துருச்சு பாருங்க.
பாத்தீங்களா, இதுல விதை இருக்கும், எடுக்கணும் விதை. அப்படியே இங்கெல்லாம் பாருங்க, சிகப்பு வெண்டை, சிகப்பு வெண்டை எல்லாம் முத்திடுச்சு. எல்லாம் விதைக்காக தான் விட்டுருக்கேன். இந்த லைன் ஃபுல்லா எல்லாம் முத்திடுச்சு. இன்னொரு லைன் கூட அந்த புறம் இருக்குது. இங்க பாருங்க வெள்ளரி பழம், பழம் வெள்ளரின்ட்டு சொல்லுவேன் இல்லைங்களா, ரெண்டு இருந்ததுங்க. இது வந்து பெரிய பழம், இன்னொன்னு வந்து சின்னதா இருந்தது. சின்னது வந்து பழுத்துருச்சுங்க. ஆனா சின்னதே பாத்தீங்கன்னா நல்ல டேஸ்ட் சூப்பரா இருந்ததுங்க. இது இன்னும் பழுக்கல. இன்னும் நானும் ரெண்டு நாளா பாத்துக்கிட்டே இருக்கோம், பழுக்கும் பழுக்குன்ட்டு அமுக்கி பாக்குறோம், இன்னும் அமுங்கலை. சரி சரி கொடி வந்து தாங்காது அப்படின்னு சொல்லி தான் அந்த மாதிரி கட்டி விட்டுருக்கோம். வெள்ளரி பழம்லாம் தரையோட தரையா விடுவாங்க, இது இப்படி தொங்க விடும்போது தாங்காது, அதனால கட்டி விட்டாச்சு. காத்தடிச்சதுனால அத்துக்கிட்டு விழுந்துரும். ஏன்னா போன பழம் வந்து அத்து கீழே தான் இருந்தது நாங்க வந்து பார்த்தப்ப. எங்கிட்ட உள்ள கூட பாருங்க எல்லாம் போட்டு விட்டுருக்கோம் பாருங்க கவர். இந்த குட்டக்காராமணிங்கனைக்கு எல்லாம் எல்லாம் விதை எடுத்து முடிச்சாச்சு. முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் இப்போ பூ எடுக்குது. பூ எடுத்து மறுபடியும் காய் வந்து மறுபடியும் ஒரு நெத்து எடுத்ததுக்கு அப்புறம் எல்லாம் எடுத்துட்டு அடுத்தது போடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சிறகு அவரை, மூக்குத்தி அவரை, தம்பட்டை அவரை, அப்புறம் அவரையிலேயே இன்னும் நிறைய வெரைட்டி இருக்கு இல்லைங்களா, கோழி அவரை, அப்புறம் சிகப்பு கலரா இருக்கிற அவரை, அந்த அவரை எல்லாம் போடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இன்னும் ஒரு ஈல்டு எடுத்துட்டு தான் எல்லாம் பிடுங்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அதெல்லாம் வந்து இன்னும் ஒரு மாசம் கழிச்சு தான் போடணும். அங்கேயே வந்து மாடியிலேயே வந்து டம்ளர்ல விதை போட்டு கொஞ்சம் முளைச்சி வந்ததுக்கு அப்புறம் தான் எடுத்து நடணும். அதுக்குள்ள இது காய் வந்து நெத்து எடுக்கிறதுக்கும் அது ரெடி ஆகிறதுக்கும் கரெக்டா இருக்கும். இங்க வாங்க, இதெல்லாம் பீக்கங்காய் பாருங்க. இந்த கவருக்குள்ள இருக்கிறது எல்லாமே பீக்கங்காய். பீக்கங்காய் கூட ஒரு ரெண்டு மூணு காய் எல்லாம் வீணாயிடுச்சு. இதுவும் பீக்கங்காய் தான். உள்ள போலாம் வாங்க. இது பாருங்க, இங்கேயும் பீக்கங்காய் இருக்குது. பீக்கங்காய் வந்து ஃப்ரூட் ஃப்ளையும் கடிக்குது. அப்புறம் காய் நல்லா பெருசாகி முத்துனதுக்கு அப்புறம் அணிலா ஓனானான்ட்டு தெரியலங்க, கடிச்சு எல்லாம் வீணாக்குது. அதனால கொஞ்சம் கவர் போட்டு விட்டுருக்கோம். இங்க ஒரு பழம் வெள்ளரி, இதுவும் கவர் போட்டு விட்டுருக்கோம். போலாம் வாங்க, அந்த சைடு போய் பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து இந்த பாகற்காய் இருக்குது. அப்புறம் அந்த வெள்ளரி பழம்லாம் பறிச்சாச்சுங்க. பிஞ்சு வெள்ளரி எல்லாம் வந்து கட்டி விட்டுருந்தோம் இல்லையா, அங்க இங்க பிஞ்சு வெள்ளரி எல்லாம் பழம் வந்து அதை கட்டி விட்டுருந்தோம். அதெல்லாம் பழுத்துருச்சு, எடுத்தாச்சு. அதெல்லாம் எடுத்துட்டு இப்போ மறுபடியும் எல்லாம் தழைஞ்சி வருது. தழைஞ்சு வந்து இனிமேல் மறுபடியும் காய் வைக்கும்ட்டு நினைக்கிறேன். இந்த சைடு வெள்ளை பாகற்காய் இருக்கு. அப்புறம் அந்த பச்சை காராமணி, இந்த லாங் பண்ணி எல்லாமே வந்து விதை எடுத்து முடிச்சுட்டேன். முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் எல்லாம் பூ வைக்குது. மறுபடியும் இன்னொருக்கு காய் வரும். அந்த சைடு வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம செடிக்கு வந்து உரம் கொடுத்துருவோம் வாங்க. ரெடியா இருக்காங்க உரத்தெல்லாம் கலக்கி வச்சு.
அப்படி தூவி விட்டுருங்க எல்லாமே. ஆ வானிலை அப்படியே போட்டு விட்டுருங்க. இது கிளறிலாம் விடலைங்க, அப்படியே மழை வேற பெஞ்சிக்கிட்டே இருக்குது. ரெண்டு நாளைக்கு ஒருக்க அப்படியே இறங்கிடும். மழை பெய்ய பெய்ய சத்து கொஞ்சம் கொஞ்சமா இறங்கிடும். இங்கிட்டு பாருங்க, இது வந்து அந்த சிகப்பு புளிச்சை நிறைய பறிச்சுட்டேன், இன்னும் பறிச்சுக்கிட்டே இருக்கேன். அப்புறம் இங்கனைக்கு வந்து எல்லோ கலர் அந்த கார்ன், நாட்டு மக்காச்சோளம் இருக்கு இல்லைங்களா, அந்த எல்லோ கலர் கார்ன் இந்த சைடு ஒரு லைன் இருக்கு. அதுக்கு பக்கத்து லைன் பாருங்க, இது ஃபுல்லா சிகப்பு வெண்டை எல்லாம் முத்திடுச்சு. எப்படின்னு ஒரு பதினஞ்சு இருபது நாளையில இந்த விதையெல்லாம் ரெடி ஆயிரும்ட்டு நினைக்கிறேன். நெத்து காஞ்சிரும். வெண்டைக்காயில பாத்தீங்கன்னா இந்த மொசைக் வைரஸ் வந்து கொஞ்சம் தாக்கிருச்சுங்க. இது பாருங்க, இந்த மொசைக் வைரஸ் கொஞ்சம் நிறைய செடியில வந்துருச்சு. அது ஒரு செடியில வந்தாலே நிறைய செடியில வந்து பரவிடும். இந்த லைன்லயும் இருக்குது. ஆனா பாத்தீங்கன்னா இந்த தம்பட்டை அவரை செடி தம்பட்டை நல்லா ஜம்முன்னு இருக்கு பாருங்க. இது ஃபுல்லா இந்த செடி தம்பட்டை தான். எல்லாம் பூ எடுக்க ஆரம்பிச்சாச்சு. இங்க பாருங்க, பூ வச்சிருச்சு பாருங்க. தூக்கிட்டேன் இதெல்லாம். செடி தம்பட்டைக்கெல்லாம் வந்து சீசன் கிடையாதுங்க, அது எப்போ வேணாலும் போடலாம். கொடி தம்பட்டை தான் சீசன், அதெல்லாம் ஆடிப்பட்டத்துக்கு போடுவாங்க. இது எப்போ வேணாலும் போடலாம். நம்ம முன்கூட்டியே போட்டாச்சு, பூவும் எடுத்தாச்சு, இனிமே வந்து காய் வந்துடும். அடுத்து இது வந்து ஜாம் புளிச்சை. அந்த சிகப்பு புளிச்சை மாதிரி இது நிற்க மாட்டேங்குதுங்க. காத்தடிச்சு மழை பெஞ்சதுன்னா சாஞ்சி அப்படியே உடஞ்சி அழுகி போயிடுது. அது நல்லா ஜம்முன்னு நிற்கிது. இது கொஞ்சம் மழைக்கு தாங்க மாட்டேங்குது, நிறைய சாஞ்சி எல்லாம் உடஞ்சி இருக்குது. இந்த சைடு கத்திரிக்காய் செடியெல்லாம் நட்டிருந்தேன், அதெல்லாம் போட்டு சாய்ச்சிருச்சு. குச்சி எடுத்துட்டு வந்து கட்டலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அங்க அந்த சைடு ரெண்டு குச்சி, இந்த சைடு ரெண்டு குச்சி நட்டு இப்படி கயிறு வச்சு இப்படி கட்டிடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அந்த வேலையும் பார்க்கணும். அப்புறம் இங்கே பாருங்க, இது ஃபுல்லாவே வந்து அந்த multi colour multi colour corn இருக்கு இல்லைங்களா, அந்த மல்டி கலர் கார்ன் வந்து ஒரு லைன் போட்டு விட்டுருக்கோம். இது வந்து பிளாக் பியூட்டி ஒரு லைன் போட்டு விட்டுருக்கோம். இது பாருங்க, நம்ம நட்டு வச்ச மரவள்ளி குச்சி ரெண்டு வச்சோம் இல்லைங்களா, ரெண்டுமே நல்லா ஜம்முன்னு வந்துருச்சு. பக்கத்துல வந்து கொய்யாவில் பூ வச்சாச்சு பாருங்க. இது பூ வந்து விடலாமா, ஆனா இவ்வளவும் விடக்கூடாது, சின்ன செடி இணுக்கிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். எல்லாத்தையும் இன்னும் கொஞ்சம் வளரணும், செடி தாங்காது. செடி நல்லா முத்துனதுக்கு அப்புறம் விடணும். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா மயில் மாணிக்கம், மயில் மாணிக்கம் போட்டு விட்டுருக்கேன் பாருங்க. அந்த பூ நல்லா இருக்கும், அதனால அதையும் போட்டு விட்டுருக்கேன். பின்னாடி பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மார்னிங் க்ளோரி, அந்த அங்கே கொடி மாதிரி போகுது பாருங்க, மார்னிங் க்ளோரி போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஊதா சங்கு பூ, இது எல்லாமே இந்த சைடு போட்டிருக்கோம். எல்லாம் இந்த காம்பவுண்ட் ஓரத்துல போட்டு விட்டுருக்கேன். எங்கிட்ட ஏற்றி விட்டுறலாம் அப்படின்ட்டு சொல்லி இந்த காம்பவுண்ட் ஓரத்துல அதெல்லாம் போட்டு விட்டுருக்கோம்.
உரம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உரம் கொடுத்து முடிச்சுட்டு தான் செடி வந்து நடணும். உள்ள பாகற்காய் பழம் கூட இருந்தது, பறிச்சுட்டு வந்துடலாம் இருங்க. செடி எல்லாம் நிறைய போட்டுட்டேங்க. எல்லாம் பக்கத்துல பக்கத்துல நிறைய போட்டோம். ஒன்னோட ஒண்ணு பின்னிக்கிட்டு இருக்குது. இவ்வளவு போடக்கூடாது, ஃபர்ஸ்ட் டைம்ங்கிறனால கொஞ்சம் தெரியாம போட்டு விட்டாச்சு. தரைய தரையிலங்கிறனால நிறைய படர்ந்து போகுதுங்க. இதே க்ரோ பேக்ல அப்படின்னா இவ்வளவு படராது, தரையிலங்கிறனால நிறைய படர்ந்து போகுது கொடி. அடுத்த டைம்ல இவ்வளவு போடக்கூடாது, கொஞ்சமா போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன் இந்த கொடியெல்லாம். இப்ப வந்து இதுலயே பாத்தீங்கன்னா குட்டக்காராமணிலேயே பத்து கொடி இருக்குது. அந்த மாதிரி பத்தெல்லாம் போட இருபது கொடி இருக்குது. இருபதெல்லாம் போடக்கூடாது, கம்மியா போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். உரம் போட்டு முடிச்சாச்சா?
ரெண்டு டப்பா வருமாயா? மூணு டப்பா வருமா?
ம். மாதுளை வந்து நட போறாங்க. அதுக்கு குழி போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம என்ட்ரன்ஸ்ல இல்லாம பேக் சைடு வந்து நடுறோம். இந்தாங்க.
இல்லை, எருவெல்லாம் போடுறோம்.
ஆ போடுங்க. எருவெல்லாம் முதல்ல போட்டுட்டு அப்புறமா நடுவோம். இது எவ்வளோ செடி?
முந்நூற்றம்பது ரூபா.
ஒன் ஃபிஃப்டி ஆங்க இந்த செடி. நர்சரியில தான் வாங்கிட்டு வந்தாங்க, எங்க ஏரியாவில் இருக்க நர்சரியில. என்ன எப்படிங்க நான் இது பண்றேன்?
செக் பண்ணு.
அப்படியே உள்ள விட்டு அதே வைங்க, இறங்கிக்கும்.
ஆமா, எப்படி போகுது?
ம் போதும் போதும் போதும். நேராக இருக்கிற மாதிரி பார்த்துங்க. போதும். அது சாஞ்சி இருக்குது செடி. அவ்வளோதாங்க, மாதுளை நட்டாச்சு. அடுத்து வாழை மரம் ரெண்டு இருக்குது, அதை நடுறதுக்கு தான் இடம் பார்க்கணும். போதும், இருக்கட்டும் விடுங்க தம்பி. அடுத்து இங்கே வாழை மரம் எடுத்துக்கலாங்க நடுறதுக்கு. இதை எப்படி வெளியில எடுக்க போறோம்னு தான் தெரியல.
அங்கேயே பேசணும்.
ஆ வருமா?
வரும்.
இன்னும் வர்ற மாதிரி வருது. ஒன்றும் வர்ற மாதிரி தெரியல. வாங்க.
வரமாட்டேங்குதுங்க.
வேப்ப கூட
நான் தட்டி பார்த்தேங்க, வரல. அதனால சைடில் வந்து அந்த மாதிரி குத்தி விட்டு எடுக்கலாம் அப்படின்ட்டு பையன் குத்தி விட்டுட்டு இருக்காங்க. வேர் ஃபுல்லாக போகலன்ட்டு நினைக்கிறேன். வேர் ஃபுல்லாக போயிருந்தா அப்படி தட்டினா வந்துடும், அப்படியே உருண்டையா. வேர் போகல தானே கண்ணு?
வேப்ப எடுத்து
அங்கே குழி போட்டாச்சு வாழைக்கன்று நடுறதுக்கு.
வருதா?
ஆ நான் தூக்கி பார்க்குறேன். அப்பா இந்தாங்க.
கொடுக்கணும் வருதா?
இல்லை நான் நான் சாய்க்கிறேன், நீங்கள் அங்கே அடியில் பிடிச்சிக்குங்க. ஆ ஆ இருக்க இருக்க இருங்க. வந்துருச்சா? ஓ வந்துருச்சுங்க. பார்த்து பார்த்து. போதுமா ஆழம் குழி? ஆ ஆ மண்ணை அனுப்பிச்சி விட்ருங்க. திருப்பி வச்சுக்கலாம் மாட்டுக்கு. சரி பரவாயில்ல, அவ்வளோதான். ஒரு இது சக்ஸஸாக வந்துருச்சு. இன்னொன்று வந்து அந்த டுவெண்ட்டி லிட்டர் வாட்டர் கேனில் இருக்குது. அது எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல, அதையும் நட்டுறணும். இந்த தம்பட்டை அவரை போட்டிருந்தோம் இல்லைங்களா, செடி தம்பட்டை அவரை, அது இந்த அளவு படரும்ட்டு எதிர்பார்க்கலங்க. பக்கத்துல இருக்க செடியெல்லாம் போட்டு மூடிருச்சு. பக்கத்துல கத்திரிக்காய் செடியெல்லாம் போட்டிருக்கோம், அதெல்லாம் ஃபுல்லா மூடிருச்சு. அதனால அந்த பைப்பு இங்கிட்ட ஒரு பைப்பு, அந்த சைடு ஒரு பைப்பு வச்சு அப்படியே சணல் ரவுண்ட் பண்ணி கட்டிட்டோம்னா இப்படி மேலமா வளரும் இல்லைங்களா, அதுக்காக கட்டிட்டு இருக்கோம். அந்த சைடு போயிடுங்க நீங்க. கண்ணு இந்த கயிறு நீ எடுத்துட்டு போ, நான் அந்த சைடு கட்டி தரேன். ஒன்று இருந்தா போதுமா, ரெண்டு வேணுமா?
ரெண்டு பேர்.
இரு வரேன், நான் போறேன் உங்களுக்கு. இரு வரேன். இந்த பிடிங்க சிஸ்டரை பிடிங்க.
ஓகேவா?
இது பாருங்க, தம்பட்டா வரைக்கும் வந்து இந்த மாதிரி ரெண்டு கம்பு நட்டு இப்படி ரவுண்ட் பண்ணி கட்டியிருக்கோம். இதுக்கும் அந்த மாதிரி கட்டணும். ஏன்னா அப்படி இப்படி படர்ந்து கிடச்சுங்க. உள்ள கத்திரிக்காய் செடியெல்லாம் நட்டிருக்கேன் பாருங்க. இடம் இல்லாததுனால கொஞ்சம் கிட்ட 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 நட்டிருந்தோம். அது எல்லாம் அப்படி படர்ந்துருச்சு. த தம்பட்டா வரை இந்த அளவு படரும்ன்ட்டு நினைக்கிற நினைக்கவே இல்லைங்க. இதையும் கட்டணும்.
இன்னைக்கு வந்து நம்ம farm வந்து இந்த வேலையை தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு தான் கிளம்பணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம farm ஒரு வீடியோ ஒன்று பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்கறதுக்கு மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening. ம்.